கால் பாதத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள். கால் பாதம் தான் உங்களுடைய உடல் நலத்தை தீர்மானிக்குதுன்னு சொல்லலாம். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், உங்க உடல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அது சிம்டம்ஸாக உங்களுக்கு கால் பாதத்துல தெரியுங்க. அப்போ கால் பாதம் எவ்வளவு, அதனுடைய ஆரோக்கியம் எவ்வளவு முக்கியன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம உடலுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் முட்டுக்கு கீழே, அதை கால் பாதம் வரைக்கும் நம்ம கொடுக்கறதே கிடையாது. ஆனால் கால் பாதத்தை பராமரிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. உங்க உடல்ல சுகர் லெவல் அதிகமாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் என்ன சிம்டம் சொல்வீங்க? நிறைய பேர் சொல்வீங்க, கரெக்ட், கால் பாத எரிச்சல் இருக்குங்க, காலில் மத மதப்பு இருக்கு, கால் பாதம் தரையில இருக்கா இல்லையானே தெரியலன்னு சொல்வீங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு உடல்ல உஷ்ணம் அதிகரிச்சு, பித்தம் அதிகரிச்சு, பிபி அதிகரிச்சிச்சுன்னா என்ன சொல்வீங்க? கால் பாதத்துல எனக்கு எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கு. விட்டமின் B12 குறைபாடு இருந்தாலும் என்ன சொல்வீங்க? கால் பாதத்துல எரிச்சல் இருக்குங்க, காலையில இந்த எரிச்சல் இருக்கு, கொஞ்ச நேரம் கழிச்சு குறையுது, திரும்பவும் எரிச்சல் அதிகமாகுது, இதெல்லாம் சொல்வீங்களா? சரி, அதுக்கப்புறம் சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனை இருக்குன்னா என்ன சொல்வீங்க? கால் பாதத்துல வீக்கம் இருக்குங்க அப்படின்னு சொல்வீங்க. அதிகமான வீக்கம் இருக்கு, என்னால தாங்க முடியல, வீக்கம் வந்து கையை வச்சு அழுத்தும் போது குழி விழற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்வீங்க. அதே மாதிரி ஆர்த்ரைட்டிஸ் இருந்து வாதம் உடல் அதிகமா சேர்ந்து வாத நீர் இருந்தா நீங்க என்ன சொல்வீங்க? கால் பாத வீக்கம் இருக்கு, அந்த ஆங்கிள் ஜாயிண்ட்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த காலில் அந்த கொலுசு போடக்கூடிய இடத்துல அப்படியே வீக்கம் இருக்குங்க. வாதம் அதிகரித்தா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்.